நீங்கள் உங்கள் வீட்டில் அன்றாட சாப்பிட்ற நீங்கள் எந்த திசையில் உட்காந்து சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குன்றதை நான் சொல்கிறேன். தயவுசெய்து ஒவ்வொரு அன்பர்களும் இதை உங்கள் வாழ்க்கையில் அனுதினமும் கடைப்பிடிங்க. தெற்கு திசையில் உட்காந்து தினமும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் பேர், புகழ், உயர்ந்த பதவி, நல்ல ஒரு எதிர்காலம் இதெல்லாம் கண்டிப்பாக அமையுங்க. இது சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது கிடையாதுங்க. உண்மையான எளிய ஆனால் மிகச்சிறந்த பலன் அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சின்ன விஷயங்க வாழ்க்கையில். இதை நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்களேன், அப்புறம் சொல்லுவீங்க, யார் இந்த அம்மா இவ்வளோ சூப்பராக எல்லாம் சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு. கடைப்பிடிச்சு பாருங்கள். குறிப்பாக குடும்ப தலைவர் இந்த மாதிரி தெற்கு திசையில் உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். நாளாக நாளாக எப்பேற்பட்ட ஒரு பலனையும் அற்புதத்தையும் உங்களுக்கு அது தேடி தருதுன்னு.